விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 6-5-2025 செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்த ஒரு நல்ல காரியம் தெரிய வேண்டியவர்களுக்கு தெரிய வராமல் போக வாய்ப்பு உண்டு. எனவே நீங்கள் அதை தெரியப்படுத்துங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் தரும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு, ஆபரணம், வாகனம் போன்ற விஷயங்களால் சில நன்மைகள், சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் அத்தியாவசிய தேவையை முடித்து கொள்ளக்கூட கூடுதல் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற ஒரு முயற்சியை தேவையான முயற்சி என்று நீங்கள் நினைக்கக்கூடும். எனவே சற்று உன்னிப்பான ஆராய்ச்சி தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது தத்துவார்த்தமான பேச்சால் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். பேச்சால் வெற்றி. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேசும் பேச்சில் கவனம் தேவை. பேசக்கூடாத ஒரு பேச்சை பேசக்கூடாத இடத்தில் பேசிவிடக்கூடும். எனவே பேச்சில் கவனம் தேவை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி ஏற்படும். நீங்கள் எந்த முயற்சியும் செய்யவில்லை, எந்த வேலையும் செய்யவில்லை, ஆனால் கடும் முயற்சிக்கு பின் கிடைக்க வேண்டிய ஒரு உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உச்சகட்ட குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். எப்படி இதை செய்வதா வேண்டாமா என்பதில் கூடுதல் கவனம் மற்றும் பொறுமை தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று விரயம் என்று காட்டுகிறது. தேவையற்ற விரயம் என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் இன்று தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஒருபுறம், நல்ல செய்தியின் வருகை மறுபுறம். இந்த இரண்டு நன்மைகளும் இன்று உங்களுக்கு நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபத்தை பெற்று அனுபவிக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. நீங்கள் கொஞ்சம் அசந்தால் கூட, கொஞ்சம் அலட்சியமாக இருந்தால் கூட, நீங்கள் பெற வேண்டிய லாபம் உங்களை விட்டு சென்று விடலாம். சற்று கவனம் தேவை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் வேலையில் பாராட்டுக்குரிய உங்களுடைய தனி முத்திரையை பதிக்கும் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் தரும் நாள், வீண் விரயம் ஆகும் நாள் என்று காட்டுவதால் கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை அறியாமலேயே ஒரு சிறு பிசகு நீங்கள் செய்யும் வேலையில் ஏற்பட இன்று வாய்ப்பு உள்ள காரணத்தால் உற்று நோக்கி கவனமாக இருங்கள் வேலையில். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள், நல்ல நாள். சிலர் அதிர்ஷ்டத்தை தேடி போவார்கள், ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருகிறது இன்று. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் பெற வேண்டிய ஒன்றிற்காக இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத துன்பங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இன்று நிரம்ப உண்டு. இன்றைய தினம் சற்று கவனமுடன், கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் இன்று அமோக வெற்றியை கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் இன்று நீங்கள் நண்பர்களாக நினைக்க வேண்டும். இது மிக மிக அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு வட்டாரங்களால் ஒரு சில நன்மைகளை இன்று நீங்கள் அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா பிரச்சனை உங்களை தேடி வருகிறது. சற்று எச்சரிக்கையாக இருந்து தவிர்க்க வேண்டும் அதனை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சோதனைகளை நீங்கள் இன்று சாதனைகளாக மாற்றுவீர்கள். அந்த ஒரு பெரும் விஷயம் இன்று நடக்கும்.
அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.